வாழ்ந்தபோதும் சரி, வீழ்ந்த போதும் சரி, தமிழ் இலக்கியங்களால் பேசப்பட்ட ஒரே இனம் எம் தேவேந்திரகுல வேளாளர் இனம் என்ற உயர்ந்த அந்த ஒற்றை இலக்கோடு நாம் இங்கு கூடியிருக்கிறோம். என்னை பொறுத்தமட்டில் இந்த விழா இரண்டு பெரும் பேறு பெற்ற விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்று, இங்கு சிறந்த கல்வியாளர்களுக்கு சிறப்பான ஒரு வரவேற்பு நல்கி பரிசு பொருட்களை எல்லாம் வழங்கி கௌரவப்படுத்தும் விழா ஒன்று. மற்றொன்று, நாற்றாங்கால் சிறப்பாக இருந்தால்தான் நல்ல வளமான பயிர் செழிக்கும் என்ற அடிப்படையிலேயே இன்றைக்கு குழுமியிருக்கக்கூடிய அத்தனை இளம் மாணவ மாணவியர்களுடைய மனக்கண்ணிலே நான் உரம் ஏற்றுவது போல ஒரு மிக சிறப்பான ஒரு பல ஆவணங்களை தொகுத்து வழங்கியிருக்கிற நமது ஐயா காசி மைந்தர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு வணக்கத்தை நன்றியை தெரிவித்து பாராட்டிக் கொள்கிறேன். நீங்களாம் பேறு பெற்றவர்கள். இந்த விழாவின் மூலமாக நாம் எப்படி இருந்தோம், எங்கிருந்து வந்தோம், இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறோம், இனி என்ன ஆக போகிறோம், எந்த இலக்கை நோக்கி செல்ல போகிறோம் என்ற கிட்டத்தட்ட முழு முதல் வரலாறையும் இங்கு எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் நெஞ்ச பணி இல்லை. எழுத்தறித்து அறிவித்தவன் இறைவன் என்றால் அதை கொண்டு சேர்த்தவர் ஐயா காசி மைந்தர் என்று சொன்னால் அது மிகையாகாது. முந்த நாள் தான் நடந்த மாதிரி இருக்கு. ஹோட்டல் ஆதி ஹோட்டல்ல தேவேந்திர இலக்கிய மன்றத்தினுடைய முதல் கூட்டம். ஓராண்டு இரண்டாண்டு அல்ல, ஐந்தாண்டு பத்தாண்டு அல்ல, கடந்த 25 ஆண்டுகளை கடந்து இன்று 26ஆம் நூற்றாண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது இந்த கல்வி விழா. தொடக்கத்திலே 100 ஏழை மாணவர்கள், 100 ஏழை மாணவர்கள் 3 4 5 ஆண்டுகளிலே 100 பட்டதாரிகள் என்று இலக்கோடு தொடங்கிய இந்த இலக்கிய மன்றம் அடுத்தடுத்து 25 ஆண்டுகளை கடந்து இன்றைக்கு அறிவு பாசறை 1000. ஆண்டிற்கு 100 பட்டதாரிகள், 5 ஆண்டிற்கு 500 பட்டதாரிகள் என்ற இலக்கை நோக்கி பயணித்த இந்த மன்றம் இன்றைக்கு 90 பிளஸ் 90 மதிப்பெண்கள் மேல வாங்கினா நீங்க வந்து நிச்சயமா உங்களை நாங்கள் எடுத்துக்குவோம். நீங்க தான் இந்த ஆட்சியாளர்கள், வருங்கால ஆட்சியாளர்கள். அப்படி புது புது திட்டங்கள், இந்த திட்டம் எல்லாம் அரசுக்கே இருக்குதான்னா அதுவே சந்தேகம் தான். கல்வி சேவையிலே இப்படியான ஒரு திட்ட வரைமுறைகளை இலக்கை நிர்ணயித்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிற ஒரு தலைமை இருக்கிறது என்றால் ஐயா காசிமைந்தர் உள்ளிட்ட தேவேந்திர இலக்கிய மன்றம் தான்.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என இதெல்லாம் அந்த காலம். இது எப்ப இருந்து 25 ஆண்டுகளுக்கு முன்பே இருந்த நிலை. இன்றைக்கு தேடி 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 படிக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களை கூவி கூவி அழைத்து தினமும் ஊக்கத்தொகையும் உதவித்தொகையும் பரிசு தொகையும் இன்னும் என்னென்ன தொகை இருக்கு அத்தனை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக சொல்ல போனால் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு என்றைக்கு மதிப்பெண் வெளியிடுகிறார்களோ அந்த நாளிலிருந்து இந்த ஒலம்பஸ் தேவேந்திர இலக்கிய மன்றம் அந்த இலக்கிய மன்றத்துடைய கட்டடத்துல போய் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய கரன்சி அச்சடிக்கிற நாசிக்கில கூட அவ்வளவு பரபரப்பு இருக்காது. ஐயா காசோலை எழுதி எழுதி மணி இந்த அவருக்கு காசோலை வழங்கி கொண்டே இருப்பார். அப்படி ஒரு பரபரப்பான சூழல். ஜெயந்தி அம்மா துணை இருப்பாங்க. இப்படியாக ஓராண்டு இரண்டு ஆண்டுகள் 25 ஆண்டு காலம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. எங்க 8வது வள்ளலை சேர்த்திடுவாங்களோன்னு சொல்லி என்னமோ தெரியல, கடையில் வள்ளல் ஏழோட முடிச்சுக்கிட்டாங்க, முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்கள். உண்மைதானுங்க ஐயா. ஆக இன்றைக்கு கொடுப்பினை அதான் நீங்கெல்லாம் வந்திருக்கீங்க. இதுவரைக்கும் கல்வி நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை இதெல்லாம் வந்திருப்பீங்க. கல்லூரி போக போறீங்க. அடுத்து நாம் இனி என்ன வாங்க போகிறோம் என்பதை இப்போ சொல்லியிருக்கார். அதுவும் சொல்ல போனா இன்னைக்கு நம்ம சிறப்பு பிரதிநிதி டெல்லி மேலிட சிறப்பு பிரதிநிதி AKC Vijayan வரவழைத்ததுக்கு காரணம் இன்னும் ஒரு முக்கியமான காரணம் நம்மளுடைய பட்டியலின வெளியேற்றம் என்ற மனு மூலமாக தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என்று உறுதியான நம்பிக்கையோடு அவரை வரவேற்றிருக்கிறார். ஏன்னு கேட்டா நான் யார்கிட்டையும் போய் அது இது வரைக்கும் எனக்கு அதை கொடு இது வரைக்கும் கேட்கக்கூடிய மரபு கூறு நம்மளுடைய டிஎன்ஏவிலேயே இல்லை. கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேலாக நாம் வைக்கக்கூடிய இரண்டே இரண்டு கோரிக்கை, 100 ஆண்டுகளாக இரண்டே இரண்டு கோரிக்கை மட்டும்தான். ஒன்று, 7 உள் அடையாளங்களை ஒருங்கிணைத்து தேவேந்திர வேளாளர் என அறிவிக்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை, எங்களை பட்டியலினத்திலிருந்து வெளியே நீக்கு. இது இரண்டு தான். இதை தவிர நம்ம வேற ஏதாவது கோரிக்கை வச்சிருக்கிறோமா? மாறி மாறி ஆண்டுகின்ற அரசுக்கு வேற ஏதாவது கோரிக்கை வச்சிருக்கோமா? இல்லவே இல்லை. 100 ஆண்டு காலமாக விடாப்பிடியாக ஒரே கோரிக்கை தான். ஏன் இந்த பட்டியலினத்திலிருந்து வெளியேற்றம்? யாருக்காவது ஏதாவது தெரியுமா?
வெளியேற்ற கொள்கைக்கு ஏதாவது முரண் இருக்கா? ஏன் நம்ம இந்த வெளியே போகணும், சலுகை அனுபவிச்சுட்டு இருக்கோம்? 1008 வியாக்கியானங்கள் சொல்லலாம். ஆனால் அண்ணல் அம்பேத்கர் சட்டமாமேதை அவர்கள் சொல்லியிருப்பது அனைத்து துன்பங்களுக்கும் ஒரே தீர்வு அரசியல் அதிகார மீட்பு. யார் யார் என்ன வேணா காரணம் சொல்லலாம், அரசியல் அதிகார மீட்பு ஒன்றுதான் நீ மனு வாங்கக்கூடிய சாதியாக நிர்ணயிக்கும். இல்லைன்னா நீ ஆண்டாண்டு காலமாக மனு கொடுத்து கொண்டேதான் இருக்க வேண்டும். அதற்கு இந்த பட்டியலினத்தில் இருப்பது பெருந்தடையாக இருக்கிறது. இந்த சலுகைன்னு சில்லறை சில்லறையா அனுபவிச்சிருக்காட்டிலுமே ஒட்டுமொத்தமா அரசியல் அதிகாரத்துல செங்கோட்டையில் இருக்கிற ஜார்ஜ் கோட்டையில் இருக்கிற நாற்காலி நம்ம போய் உட்கார்ந்துக்கணும். சரியான இருப்பிடம் எதுனா நம்மளது அதுதான். 13ஆம் நூற்றாண்டுல பிறகு தெலுங்குகளுடைய படையெடுப்புல முற்றாக நம்மளுடைய நிலங்கள்லாம் பிடுங்கப்பட்டு ஏதிகளாக துடைத்தெறியப்பட்டு கொஞ்ச நஞ்ச மதிப்பு மரியாதையோடு தான் இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இருக்கிற நம்மளுடைய நில ஆவண பத்திரங்கள் எல்லாம் எடுத்து பார்த்தா தமிழகம் முழுக்க இருக்கிற எல்லா நில ஆவண பத்திரங்களையுமே ஒன்னா இந்திரநலம் இருக்கு, தேவேந்திர வம்சம் இருக்கு, விவசாய பிடித்தன ஜீவனம் இருக்கு, இப்படித்தான் இருக்கும் பொழுது வேற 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 எந்த ஒரு அடையாளமும் இருந்திருக்காது. இப்படியாக இருக்கக்கூடிய நம்மளுடைய இந்த வரலாறு, நீண்ட நெடிய வரலாறு, தெலுங்கு ஆட்சி காலத்துல எப்பயுமே ஒரு மன்னன் ஒரு தன் அடுத்த அதிகாரத்திற்கு வந்தா முதல்ல வந்து அவன் முன்னெடுக்கக்கூடிய முதல் பணி அவனுடைய வரலாற்று அழிப்பு, சிறந்த கலாச்சார பண்பாடெல்லாம் அழிச்சிருவான். அந்த வகையில் பல்லேசர்களாக வந்து நம்மை வந்து சிதைச்சாங்க. உலக அளவுல எவ்வளவோ இலக்கியங்கள் எல்லாம் இருக்கு. உலக அளவுல எவ்வளவோ மொழிகள்ல இலக்கியங்கள், அந்த இலக்கியங்கள் எல்லாம் வந்து அந்தந்த மண்ணினுடைய மக்களுடைய அந்த மொழியினுடைய கலாச்சார பெருமைகள் பேசிக் கொண்டு இருக்கும் பொழுது, குறிப்பாக இந்தியாவிலே, தென்னிந்தியாவிலே, தமிழகத்திலே ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துவதற்காகவே எண்ணற்ற ஏசங்கள் எழுதப்பட்ட இலக்கியம் உண்டு என்றால் அது நம் சமூகம் தான். வேற ஏசல் இலக்கியம் எங்கேயுமே பார்க்க முடியாது. நீ கிறிஸ்துவத்துக்கு போனீங்கன்னா அங்க வந்து இஸ்லாத்துக்கு போனா மெக்கா பள்ளின்னு எழுதி சிலுவைப்படுத்துவான். கிறிஸ்துவுக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி நீங்க எங்க போனாலுமே விட மாட்டான். இது வந்து வரலாற்று அழிப்பு. ஏன் அப்படி செய்யணும்? 1890களில் கூட கோட்டை தளபதியாக பதவியேற்றவர் சுந்தரலிங்கம். அன்னைக்கு கூட ஜாதி அந்த வெறியெல்லாம் இல்லை.
பூலித்தேவனுக்கு தளபதியாக இருந்தவர் வெண்ணிக்காலாடி, அன்னைக்கு சாதியர்கள். எப்படி ஆரம்பிச்சு? 1890க்கும் 1920க்கும் என்ன எத்தனை ஆண்டு காலம்? அப்ப இது எங்கிருந்து புகுத்தப்பட்டது? நீங்க புரிஞ்சுக்கணும். எப்பொழுது ஆட்சி அதிகாரம் கைமாற்றப்பட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டதோ அன்றிலிருந்து தான் நாம் இருக்கிற சொச்ச கிச்ச மரியாதைகளும் முற்றாக அதை அழிப்பதற்காக ஒடுப்பதற்காக திட்டமிட்டு இந்த பணியை செய்தார்கள். இருந்தாலும் தமிழக அளவிலே அரசியலை ஆண்டு அனுபவித்து சுகபோகமாக வாழும் நோக்கோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அத்தனை சமூக மத்தியிலே தன்னை பாதுகாத்துக் கொள்ளவும் நம்முடைய மரபு கூறில் இருக்கக்கூடிய அந்த நியாய தர்ம வீரம் ஒழுக்கத்தை பேணி காப்பதற்காகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சமூகம் இருக்கிறது என்றால் நமது தேவேந்திர வேளாளர் சமூகம் மட்டும்தான். அரசியல் பதவிக்கும் அதிகாரத்திற்கும் எதை வேண்டுமானாலும் இழந்து அடைய வேண்டியதை அடைந்து விடலாம் என்ற நோக்கோடு பயணம் பண்ணி கொண்டிருக்கிற அத்தனை சமூகத்தின் மக்களிடையே எதையும் மான மரியாதையும் இழக்காமல் இன்றைக்கும் எதுவும் வேண்டாம், சலுகைகளோ எதுவும் வேண்டாம், எனக்கு இருக்கிற இடத்தை கொடு, எனக்கு மரியாதை கொடு, நான் பெற வேண்டியது இதுதான், நான் இருக்க வேண்டிய இடம் இதுதான் அப்படின்னு நிக்கிற பாருங்க. இன்னைக்கு ஆவணத்துல பாக்குறோம் 1528, கிட்டத்தட்ட எப்போ இன்னும் ஒரு 4 ஆண்டு போச்சுன்னா 500 ஆண்டு காலம். இன்னைக்கு வந்து 2025, இன்னும் ஒரு 3 ஆண்டுகள் போச்சுன்னா 1500 ஆண்டு காலம். முன்னாடி எப்படி இருந்தோம்? அண்ணன் தண்ணி ஆகாரம், உப்பு தண்ணி ஊறுகாய், வந்தவர்கள்லாம் வாரி வழங்கு அப்படிங்கிற ஒரு செப்பு பட்டயம், அதுவும் ரினியூவல் பண்ணது, புதுப்பிச்சது, புதுப்பித்தது, அதாவது ரினியூவல் பண்றது. அப்படியானால் அதோட மூலப்பத்திரம் பட்டயம் எப்பொழுது தொடங்கியது? நிச்சயமாக அங்கு பழனியிலே பால தண்டாயுதபாணி எப்பொழுது அமர்ந்தாரோ அப்பிருந்து ஆரம்பிக்கப்பட்டதுதான் இந்த ஒரு மண்டகப்படியாக இருக்கும் என்று உறுதியாக சொல்ல முடியும். அதே போல பேரூர் பட்டீஸ்வரர் 18ஆம் நூற்றாண்டுல கச்சியப்பர் எழுதினார். சிவனும் பார்வதியும் விநாயகரும் முருகரும் பள்ளரும் பள்ளத்தியாகவும் பள்ள சிறார்களாகவும் வயலில் இறங்கி நாட்டு நடவு பயிர் செய்தார்கள் என்று கச்சியப்ப முனிவர் எழுதினார். அவர் என்ன எழுதினார்? சொந்தமாக எழுதினார், இருக்கிற நடைமுறையை எழுதினார், எழுதி வைத்து சென்றார் ஆவணமாக. அப்படியாக கச்சியப்ப முனிவர் வந்து எழுதுவதற்குதான் இந்த ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறதா என்றால் இல்லை. எப்பொழுது பேரூர் பட்டீஸ்வரர் பச்சைநாயகி உடனமரும் பச்சைநாயகி அம்மனும் அங்கு அமர வீட்டிற்கு ஆரம்பித்தார்களோ அப்பொழுதே நம்மளுடைய அந்த உரிமை நிலைநாட்டப்பட்டு விட்டது. ஆக இப்படியாக நமது பாரம்பரிய வரலாறு வாழ்வியலும் நீண்ட நெடுநெடிய தொன்ம வரலாறு கொண்டது. உண்மையிலே இன்றைக்கு எல்லாம் சொல்லுவாங்க, நம்மை பட்டியலினத்துல சேர்த்து விட்டு அந்த வெள்ளக்காரர்களை வந்து உண்மையில நான் வந்து அவர்களுக்கு நான் மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். உண்மையில அவருக்கு நான் மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அப்படி அவர்கள் பட்டியலினத்திலே சேர்க்காமல் போயிருந்தால் ஒரு வேளை நல்ல கண்ணு விழி இருந்தாலும் பார்வை இல்லாதது எப்படியோ அதுபோல இன்றைக்கு நாம் எவ்வளவு மிடுக்காக இருந்தாலும் நாம் வரலாறு அறியாமல் போயிருப்போம். இன்றைக்கு ஆவணப்படத்துல பார்க்கிறோம், திலகவதி ஐபிஎஸ் அம்மா அவர்கள் அவ்வளவு அதிகமா அவ்வளவு அருமையா பதிவு பண்றாங்க. அவர் மட்டுமல்ல, 1950களுக்கு மேல ஐயா தேவாசீர்வாதம் தொடங்கி அவர்தான் ஆரம்பத்துல மல்லரியத்தை முன்னெடுத்தவர். அவரை தொடர்ந்து எண்ணற்ற அறிஞர் பெருமக்கள் எல்லாம் அப்படியே வர்றாங்க. ஐயா குருசாமி சித்தர், அதுக்கப்புறம் ஐராவதம் மகாதேவன், தொல்லியல் துறை நாகசாமி, இன்னும் எவ்வளவோ பேரு அப்படியே வந்து வந்து போயிட்டே இருக்காங்க. ஐயா பழனிமாறன் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார், வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார். இவர்கள் நாராயணன் அவர்கள் அறிஞர் பெருமக்கள் எல்லாம் கூப்பிடுறோம். இன்றைக்கு ஊடகவியலாளர் அத்தனை பேர், எழுத்தாளர் பிரபஞ்சன் ஐயா, கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள், TSS Maniyan, Mary Gomes, அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி, இப்போ பிரகாஷ் தாமோதரன், அப்படியே வந்துட்டு புட்டீசர் போல பேசிட்டே இருக்காங்க. அன்றைக்கு ஒரு சிலர் நம்ம மட்டும் கத்திட்டு கிடந்தோம். இன்னைக்கு வரலாறு மாற்று சமூகத்தில் அத்தனை பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி. பட்டியலிருந்து வெளியே போறோம் இல்லையோ, அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றோம் இல்லையோ, நாம் இழந்த பெருமைகளை நாம் மீட்டுக் கொண்டு வந்து கொண்டே இருக்கிறோம். இந்த அளவுல பட்டியல் வெளியேற்றம் என்பது சொன்ன மாதிரி, ஐயா சொன்ன மாதிரி, கர்ணன் வில்வித்தை வந்து அவன் தான் கர்ணனுக்கு மிஞ்சினவன் ஆளே கிடையாது வில்வித்தை இல்லை. அந்த நிமிடத்துல வந்து இவன் தேரோட்டி போகிறான்னு எப்படி கூனி குறுகி போறானோ அதே போல நீ எஸ்சியானா நம்மளுடைய அந்த இது விட்டு வெளியே வர முடியாது, நம்ம ஊரு விட்டு வெளியே வர முடியாது. அதற்காகவே அவர்கள் நம்ம மீது அந்த ஓரியல் தாக்குதலை தொடுத்து வைத்து விட்டார்கள். கிட்டத்தட்ட தமிழகத்திலே பெரும்பான்மை சமூகமாக 8 கோடி பேர் இருக்கான, 1 கோடினா 8ல ஒரு பாகம் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள். ஒரு ரோட்டுல ஒரு சாலையில, பிரதான சாலையில 8 பேர் போறான்னா அதுல கண்டிப்பா 2 பேர் நம்ம ஆள் இருப்போம்.
தமிழகத்துல கரூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டம், சேலம், தருமபுரி, இப்படி நாம் பெரும்பான்மையாக இருக்கிற மாவட்டங்கள் எடுத்து சொல்லிட்டே போலாம். இல்லாத மாவட்டங்களை வேணா குறைவா சொல்ல முடியும். அந்த அளவுக்கு தமிழகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு பரந்து விரிந்த ஒரு சமூகம் வாழுதுன்னா அது நம்ம தேவேந்திர வேளாளர் சமூகம் மட்டும்தான். அதுவும் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்திலே நமக்கான சரியா அரசியல்னா என்ன, நாம் எந்த நிலையில் இருந்து வந்தோம், இப்பொழுது எப்படி இருக்கிறோம், நாம் எதை நோக்கி பயணப்பட வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு நாம் செயல்பட வேண்டும் என்றால் தமிழகத்திலே 234 தொகுதிகளிலே கிட்டத்தட்ட ஒரு 70-80 தொகுதிகள் நம்மளுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்று கூறி இதற்கெல்லாம் பெருந்தடையாக இருப்பது பட்டியலினத்தின் உறுப்புகள் மட்டும்தான். ஆகவே நாம் விரைவில் அதிலிருந்து வெளியேற வேண்டும். அதற்கு எப்பாடுபட்டாவது போராட வேண்டும். எதை கொடுத்து உயிரை கொடுத்தாலாவது நாம் அதை மீட்டெடுக்க வேண்டும் என்று கூறி இன்றைக்கு ஐயா வந்து ஒரு மிகப்பெரிய காரியம் செஞ்சிருக்கார். இதோட விடல, அவர் இந்த காரியம் மட்டும் கல்விப்பணி மட்டுமல்ல, அவர் பேரிடர் காலத்துல ஐயா அண்ணன் பழனிசாமி அண்ணன் சொன்ன மாதிரி அரசாங்கம் போய் பேரிடர் காலத்துல போராடிக்கிற கிரேட்ட புயல் அது இதுன்னு சொன்னாங்க இல்லையா? திருவாரூர் மாவட்டத்துல இங்க வண்டி நிற்கிற ஆம்புலன்ஸ்ல இயற்கை நிவாரணப் பொருட்களை சுமந்து கொண்டு அன்று போய் விடிய விடிய பயணப்பட்டு போய் காலையில் அந்த மக்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வந்தாங்க. அப்படி பன்முக களப்பணியாளராக இன்றைக்கு நம் முன் ஒரு வாழும் ஒரு தெய்வம் இருக்குதுன்னா அது ஐயா காசிமேத்தர் ஐயா தான். அவருடைய பணி மென்மேலும் சிறக்க வேண்டும். தீப்பந்தம் தலைகீழாக பிடித்தாலும் மேல்நோக்கி எரிவதை போல நாம் இலக்கை எட்டும் வரை நாம் மேல்நோக்கி சிந்திப்போம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.